முதல்ல என்ன வச்சு செய்யாம இன்னொருத்தி வரா. ஆள் ஏன் அழக விட மாமா, ஏன் அழக விட அப்படி சொல்லுங்க மாமா.
உன்னை விட
உன் அழக விட எப்ப பண்ணி இருப்பிய போல இருக்கு. அவ
இப்பவே கண்ணை கட்டுதே.
மாமா ஏற்கனவே கூலியா காத்தடிக்குது வேற. அவளை கூட்டிட்டு காவலுக்கு போனா அவ ஆளை என்னை விடலாம் வேணாம். அடியே
ம் ம்
எதுக்கு பொண்டாட்டி அது இல்லையா?
அப்பப்பா மருமகனே எப்படி
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களா? ஏன் அப்படி வெக்கப்பட்டு போறீங்க?
ஆம்பளை எல்லாம் எந்திரிச்சு போக சொல்லுங்க.
ஆம்பளை எந்திரிச்சு போனா உங்களை எப்படி பார்க்கறது?
அப்பப்பா மருமகனே
அப்பப்பா மருமகனே எப்ப நீயும் வந்தீங்களா?
நெல்லு சோறு பொங்கட்டுமா, சோள சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நெல்ல சோறு வேணாமத்தே, சோள சோறு வேணாமத்தே,
அப்புறம் எங்க வீட்டு
உங்க வீட்டு நீச்ச தண்ணி போதும் மத்தே, எங்களுக்கு நீச்ச தண்ணி போதும் மத்தே. கறி குழம்பு வேணாமத்தே, மீன் குழம்பு வேணாமத்தே, உங்க வீட்டு பூண்டு குழம்பு போதும் மத்தே, எங்களுக்கு பூண்டு குழம்பு போதும் மத்தே.
நான் கொஞ்ச நேரத்துல விளவளத்து விளத்து போனேன்.
ஏன் இத்த அப்படி பேசுறீங்க?
நான் மருமக்கமார் வந்திருக்கேன்னு சொல்லி ஆட்டுக்கறி எழுநூறுவா ஒன்று எடுத்து அதான் ஒரு வீட்டு ஒதுக்கி, கறியா ஒரு வீட்டு ஒதுக்கி, எலும்பா ஒரு வீட்டு ஒதுக்கி, எலும்புண்டை நல்லா சாப்பிட வச்சிருக்கிறேன்.
சரி, எங்கிட்டு ஒதுக்கி? சரி, ம்
அதை வேணாம்ட்டு மாமியாட்ட பூ பூ பூட்டை ஒட்டியும் புளிக்குழம்பு கடைகளான்னு நினைச்சேன்.
ஐத்த இந்த மாறாப்ப கொஞ்சம் மூடுங்க, ரொம்ப மூடாகுது.
மார்மாயனே மாமி அதை பார்க்காத, மாமி அதை பார்க்காத,
ஏற்கனவே அதில் வீக்கு.
பையன் அவுதாரி பார்த்தானே இருக்க.
அது
மாமியால எதை பார்க்குற? அதை பார்க்காத, மாமியா இதை பாரு, இந்த புடவை
உங்க முகத்தை எது நல்லா இருக்குத்த. எந்த கடையில் எடுத்தீங்க?
மருமையனே புளிக்குழம்பு ரொம்ப சேர்க்காத, உட்காந்து வேலை பார்க்குற மொழியெல்லாம் கடுக்கும்.
சொல்லுங்க அத்தை. ம்
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே.
பட்டு வெட்டி வேணாமத்தே, பட்டு சட்டையும் வேணாமத்தே.
அது வேணாமா?
உங்கள் வீட்டு கோமண துணி போதும் மத்தே, எங்களுக்கு கோமண துணி போதும் மத்தே.
உங்களெல்லாம் நாலு பேர்த்தையும் மந்தையில வச்சுக்கிட்டு தலையில தண்ணி ஊத்தாம தான் மண்டையை தட்டானா.
ஏன் அத்தை அப்படி திட்டுறிய?
உன் மாமியாட்ட என்ன கேட்குற நீங்களா? குந்தாணி பேர குந்தாணி பேர.
நீங்க எல்லாம் சிரிக்காதீங்க, எங்க அத்தை செல்லமும் என்னைய திட்டும்.
நான் திட்ட திட்ட தானே உனக்கு உடம்பு ஏறுது.
பூரி புலத்தை
எப்ப மாமியார்ட்ட என்ன கேட்குற நீ?
சொல்லுங்க.
மருமக்க மாதிரி வந்திருக்கேன்னு சொல்லி ஆயிரம் ஆயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா பட்டு வெட்டி பட்டு சட்டை எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
மாமியார்ட்ட போய் அதை கேட்குறியா? கேட்டதையும் கேட்ட. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல்ல கேட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு துணி கொடுத்துருப்பேன்.
சி சி அத்தாச்சி, அதை நீனே சுருட்டி வச்சுக்க, நீனே வச்சுக்க அத்தாச்சி அதை.
ஏப்ப இன்னொரு பதினஞ்சு நாள் பொத்துக்குங்க, ஆளுக்கு ஒரு துணி தரேன்.
ஆமா,
நீங்களும் முகத்தை திறந்துருக்கோம், நல்லா பல பலன்னு இருக்கு.
நம்ம பிறகு
மிருதங்கக்காரர் தான் கலையே இல்லாமல் இருக்காப்புல.
அந்த மருமையன் பாவம் தலை குனிஞ்ச மருமையன் நீதான் சரியான அவசரப்பதா இருக்க.
ஆ,
அந்த காட்டுக்கு
எதுக்கு போறீங்க?
நல்லா வந்துரும் வாயில. நான் என் வாய் எது அதெல்லாம் பார்க்காத.
அத்தாச்சி, அது என்ன அது?
அத்தை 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 கோபமா போகாதீங்க, வாங்க.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே.
இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே. இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை.
அவ்வளோதான் பாட்டு. செல் ஜங் சக்.
இன்னும் நீங்கள் போலையாடா?
நாங்கள் போனால் எப்படா நாடகம் நடத்துறது?
சாரி ப்ரோ, இந்த இருந்த கூட்டம் பாதி பேர் போயிட்டாங்களே, எதுவும் சண்டை சத்தமா? ஐயா அந்த நாடகம் பேச சொன்ன ஆள் இருக்கீங்களா இல்லைங்களா ஐயா? நானும் அப்போலேருந்து யார்கிட்ட பேமெண்ட் வாங்குறதுன்னு தேடிக்கிட்டே இருக்கேன். வந்திருக்கேன் நான் சாதாரண ஆள், பார்க்குற ஆளுக்கு பூரா தெரியுது கறிக்கடையில் பாவம் ஆடு உரிக்கிற மாதிரி இருக்கானேன்னு. தப்பு தம்பி.
சொல்லு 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 சொல்லு.
என்னடா என்னடா மூளை ஆபரேஷத்துக்கு தேட்டர் இது பண்ண மாதிரி எவன் அதுடா இருக்க முடியாது போகடா.
யாரு?
இந்த உலகத்தில் மற்ற ஆளுங்க மாதிரி நான் வந்து லேசான குடும்பத்தில் பிறக்கலை தம்பி.
சொல்லு சொல்லு சொல்லு.
நக்கலாவே சொல்கிறேன், அவன் அற வாங்கிடுவான்டா.
சொல்லு.
இந்த உலகத்திலேயே எத்தனை கோடீஸ்வரன் இருந்தாலும் அதில் மொத்த கோடீஸ்வரன் நாங்கள் தான்.
ம் என்ன மசருக்கு நாடத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானடா.
என்னடா பொசுக்கு நான் என்னென்ன வாழைப்பழம் மாதிரி பிதிக்கிவிட்ட
கோடீஸ்வரனா தங்கத்தட்டில் சாப்பிட்டு வீட்டில் இருக்க வேண்டியதானே, எதுக்கு ஊர் ஊரா தெரியுற?
தம்பி? கதைக்கிடா.
அப்படி சொல்லு
எங்க அப்பா
சொல்லு சொல்லு. அப்பாவுக்கு என்ன அமெரிக்கா ஜனாதிபதியா?
எவனாவது இப்படி கேட்டாங்கன்னா என் குடும்பம் விளங்குமாயா தம்பி? என் குடும்பம் லேசு கிடையாது. எங்கள் அப்பா எலுமிச்சம்பழம் மதிச்சதில் ஒருத்தன் இன்னும் நீர் இறங்காமல் இருக்கேன். அதுக்கு மேலே உன் இஷ்டம், உனக்கு இறங்கிட்டாலும் தாலி யானை மாதிரி தூக்கோச்சில் யாரும் அழிப்புட்டா? எங்க அப்பா
அட சொல்லுடா கத்தாம
இவன் என்னடா தரித்திரம் முடிச்சானமா பேசுறேன். எங்க அத்தா சோ டைலாக் மறந்துருச்சு இவனை எட்டு. எங்க அப்பா பேரு
சொல்லு.
ஸ்டவ் ரிப்பு. இவன் திருந்த மாட்டான்டா, இவனை அனாதே அடிச்சு கொல்ல போறேன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா.
அம்புடுத்தானா?
சித்தம்
அவ்வளோதானா?
என்னமோ சரக்கு ஊத்தும் போது இப்படித்தானா? சைடிஸ் இல்லையா?
மேற்கொண்டு சொல்லு.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
சரி, இப்போ அதுக்கு என்ன?
ஐயா, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா தலை தூக்கு போட்டு செத்து போயிடுவாரு. இவன் வேறு, அது தரித்திரத்துக்கு பேசுறேன்.
முதல்ல அதை செய்ய சொல்கிறா.
ஆனா எங்க அப்பாவுக்கு ஈடு கொடுத்து நாற்பத்தஞ்சு வருஷம் அவரை கல்யாணம் பண்ணி எந்த சுகத்தையும் அனுபவிக்காத எங்க ஆத்தா.
சொல்கிறாங்கோத்தா. சொல்லு சொல்கிறா.
ஏப்ப அந்த பெட்டிக்காரன் மெட்ராஸ் லோக்கலா இருப்பான் போலடா. பத்து மாசம் எங்க அம்மா எங்களை சுமந்துச்சுடா.
எல்லாரும் பத்து மாதம் தான்டா சுமப்பாங்க. உங்கள் அம்மா மட்டும் என்ன புதுசாக சுமந்துச்சு? புதுசாக சொல்லு ஏதாச்சும்.
டென் மாசம்
அதுக்கு ஏன்டா குதிக்கிற? சொல்லு.
சொல்ல விடுறா. ஆனா எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் இவன் யாரா உள்ள எல்லா பேருமே இப்படி இருக்காங்களே ஐயா. அந்த மேடையில முனி ஓட்டை இருக்கியா? ஒரு செஞ்சாவை கூவன சாவை ஒன்று அறுத்து நாலு மூளைக்கு ரத்த காவை கொடுங்க, இல்லாட்டா ரத்தம் இங்கே கசிஞ்சு ஓடும். நான் எடுத்துக்கிட்டு அடிச்சே ஒரு அவங்கள. இவன் இங்கே பேசுறேன், ஒருத்தன் எட்டாம் நம்பர் ரூமில் படுத்துக்கிட்டு பேசுறேன். ஆள் ரோடுக்காரன்
முதல்ல அதை அருங்க குழம்பு வச்சு குடிப்போம், பசிக்குது.
சொல்ல விடுப்பா.
சொல்லுங்க.
உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் எத்தனை பிள்ளையப்பா?
நாங்கள் ரெண்டே பசங்க தான். சரி,
நீ எத்தனை?
எங்க வீட்டுல ரெண்டு தான், நான் ஒண்ணு அண்ணன்
ஆனால் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஒன்று ரெண்டு பிள்ளைலாம் கிடையாது,
வேற எத்தனை பேர்?
ஏழு பேரு.
ம் வக்காளி வதக்கு வதக்குன்னு இதே வேலையாகவே இருந்திருக்கேன். ஏழு பிள்ளைகளை பற்றிருக்கேன். வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறதில்ல அப்பேன்.
தம்பி
சரிடா சரிடா, நல்ல குடும்பம்.
தம்பி தப்பு, என் குடும்பத்தை கேவலப்படுத்தாத. இந்த மேடையோட விட்டு நான் நகைச்சுவை ஒரு அளவு தான் தம்பி.
ஏன்னு கோவப்படுற?
நகைச்சுவை பேசுகிற இடத்துல தான் பேசணும். ஏழு குழந்தை எங்கள் அப்பனுக்கு ஆத்தாம்னா எங்கள் அப்பனுக்கு இதே வேலை.
கோவப்படாத, தெரியாமல் சொல்லிவிட்டேன், மன்னிச்சிருந்தேன்.
இந்த மேடையோட இறங்கும் போது எச்சியை தொட்டு தொப்புல வச்சுக்க.
சரிண்ணே,
அடுத்து நீ சொன்னீங்கன்னா உன்னை ஆளை வச்சு கூட லோக்கல் பாயை வச்சு உன்னை போட்டு தள்ளிடுவேன்.
போச்சுக்க. ராசா குடும்பம்ண்ணே, மன்னிச்சிருண்ணே.
ஏழு குழந்தை எங்கள் அப்பா எங்கள் அம்மா பத்துக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு இதே வேலைன்றாங்க ஐயா. தப்பு, வேலையே எங்கள் அப்பாவுக்கு இதுதான்.
போடா முட்டு முண்டை.
நன்றி வணக்கம். நியூஸ் தொடரும். ஆனால் எட்டாவது ஒரு பிள்ளைக்கு எங்கள் அப்பா எட்டு நாளாக கதவு கிட்டே நின்றார்.
மறுபடியும் வேற முயற்சி பண்ணியிருக்கானா அவன்?
இருடா, இப்படி பனிக்காலம்னு நினைக்கிறேன், கார்த்திகை ஏழோ எட்டோ. எங்கள் ஆத்தா அந்த மணப்பாறை முறுக்கு அந்த வர்ணிக்கிறேன்டா,
முறுக்கு கடையில் வச்சு. சரி,
அந்த கொல்லிமலை சோம்பு சீரகம் எங்கள் ஆத்தா.
ரொம்ப படுத்துறானே இவன் வேற, சொல்லவும் மாட்டிக்கிறேன். ஆத்தா கோத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருப்பி திருப்பி நல்லா நான் சொல்லி போடுவேன்டா.
நீ சொல்ல விடுறா. எங்க ஆத்தா குளிர் தாங்காம அந்த கூரை வீட்டுக்குள்ள படுத்து கிடந்த அந்த நங்கு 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 நங்கை மோகனி எங்க ஆத்தா வேறு
என்ன உன்ன என்ன சுடுகாட்டில் இருந்துச்சா?
இல்லப்பா, எலும்பு நக்கி. எங்க ஆத்தா குளிருக்கு வாடை தாங்காம யூரியா சாக்கு ரெண்டும் சடம்பு சாக்கு மூணும் சொற்றையும் போட்டு படுத்து கிடந்த பொம்பளை எங்க அப்பா.
அழுகாம சொல்கிறா, எனக்கு பத பதட்டமாக இருக்குது.
எனக்கு டைலாக் தெரியாம தான் நான் யோசிச்சு யோசிச்சு சொல்றேன். என்ன எங்க அப்பா வெளியே படுத்து கிடந்து ஒன்று ஒன்று கடிக்க போகணும். ஆனால் எங்கள் ஆத்தா போய் கட்ட விரல உருவி இருக்காட்டா.
நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கேன்.
ஏன்னு கேட்க மாட்டியா?
சரி ஏன் சொல்லு.
எட்டாவது பிள்ளைக்கு ரெடி பண்ணுறதுக்காக எங்கள் ஆத்தாட்ட போய் மோகு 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 குச்சு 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 குச்சு.
பாடி தாங்குமா?
ஏன்டா நான் ஐஸ் வச்சு தஞ்சாவூருக்கு பிரேதம் கொண்டு வரேன் இருடா.
சரிப்பா.
அப்போ எங்கள் ஆத்தா ஒன்று சொல்லியிருக்கு, ஏற்கனவே கர்ப்பப்பை அஞ்சாவது பிள்ளையில எடுத்து பிரட்டி போட்டு ரெண்டு ரெடி பண்ணிட்ட, இதுக்கு மேலே பையிலையும் இடம் இல்லை, என் கையிலையும் இடம் இல்லை, வெளியே போடான்னு சொல்லும் போது எங்கள் ஆத்தா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு எங்கள் அப்பாவை, போறே உலக்கு எடுத்து இதில் அடிக்க வரா.
என்ன சொன்னுச்சு? என்னன்னே சொன்னுச்சு?
அதான் அதான் அதான்
கொட்டை போச்சா?
இவன்கிட்ட எதுவுமே ஒளிமுறையாக பேச முடியாதுடா.
அப்போ எங்கள் அப்பா அந்த உலக்கை இருந்தால் தானே என்னை ஆக்ஷன் எடுப்ப. உலக்கையை தூக்கிட்டு ஓடினவர் ஒன்று சுடுமாடை குட்டி இப்படி வைக்கணும், இல்லை முதுதோலை வச்சு ஓடணும்.
சரி.
உலக்கையை இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன்.
ஆ சொல்லு சொல்லு, அழுவாத சொல்லு.
உலக்கையை எப்படி பிடிச்சேன்? இப்படி இப்படி பிடிச்சிட்டே ஓடி இருக்கேன்.
சரி. ஆ
எதிர்த்த வீட்டில் எவனா வீடு கட்டுறதுக்கு வானம் தோண்டி இருக்கேன், அதை பார்க்கல. அந்த ஓட்டமா ஓட்டமா எனக்கே வின்னுன்றது. எங்கள் அப்பா பழைய ஓட்டை அதுங்க டம்முன்னு அந்த பள்ளத்தில் இடிச்சு.
குடும்ப கட்டுப்பாடு பண்ண ஆஸ்பத்திரிக்கே போல உங்க அப்பன்.
நீ எந்திரிச்சு போடா. ஆனால் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
பார்த்து நடப்பா, கவட்டை வீங்கியிருக்கும்.
நான் சொல்ல, அவர் சொன்னாரா.
சரி சொல்லுப்பா.
நான் என்ன பிதுக்கு மருந்தா ஓட்டு விட்டேன். அவன் போறேன் மயிர்
நீ போட்டிருந்தாலும் போட்டு விட்டுருப்பாடா.
ஒரே
லொல்லா.
டேய் ரொம்ப சோதிக்கிறான்டா. அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன்,
என்ன கேட்ட?
செய்தி விடு ஒரு ரெண்டு இழுப்பு இருடா, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கப்பான்னு சொன்னேன்.
அதுக்கு என்னண்ணே சொன்னார் அப்பா?
யாரோ தூத்துக்குடி பக்கத்தில் ரம்பாவான்.
ரம்பாவா? எங்க அண்ணி பேரு ரம்பாவா?
டே ரொம்ப ஏன் என் முன்னாடி நானே சொல்ல, நீ இத்தனை தடவை சொல்றியாண்டா. ரம்பான்னு ஒரு பிள்ளைய பார்த்தாராம்.
அடிக்கடி பார்க்க வருவேன் இல்லை வீட்டுக்கு.
ஆனால் நான் அந்த பிள்ளைய நேரில் பார்த்ததில்ல. இன்னைக்கு காட்டுக்கு வந்திருக்கான் மணியண்டா.
அண்ணே
அந்த பதினெட்டாம் படி அருளோடு அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகுதுப்பா. கல்யாண வீட்டில் நீ தான் எச்சியல் எடுக்கணும்.
எல்லாமே நான் செய்கிறேனே.
ஆமாம், உன் மதனியை கூப்பிடவா?
கூப்பிடுங்கண்ணே கூப்பிடுங்கண்ணே.
ரம்பு ரம்பு
இருப்பா இருப்பா இருப்பா, பேசி போடா.
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி உன் முகந்தான். டேய் மணி, உன் மதினி வந்துட்டாளா?
அண்ணே அண்ணி வந்துருச்சுண்ணே.
எப்படா இருக்கா?
அண்ணி அம்புட்டு அழகா அம்சமா இருக்காங்களே.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தா நான் திருச்செந்தூர் முருகனுக்கு தோளில் தூக்கியே வரேன் முருகா.
இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கல.
அதனால தான்டா நான் என்ன நாற்பத்தஞ்சு வயசாக இன்னும் கல்யாணம் பண்ணல, அவளுக்காக தான்.
அண்ணே நீ புசுக்குன்னு திரும்பி பாத்துறாத அண்ணிய, ரொமான்டிக்கா அப்படி கையை மூடிக்கிட்டு.
என்னடா ஏ ஏன் அண்ணி யூரின் போதா?
இல்லைண்ணே அண்ணே வெக்கப்பட்டுண்ணே.
பொசுக்குன்னு பார்க்க வேணாம் ஏ நான் பார்க்கப்படவா?
ஆமாண்ணே வெக்க, நீ வெக்கமே பட மாட்டேங்கிற.
நான் வரேன்.
ஆ
லொல்லா என்ன முண்டை மூஞ்சி ஊற மஜரா இருக்கு.
அண்ணே அண்ணி திரும்பி நிக்குதுண்ணே.
ஓ திரும்பிட்டாளா? நல்ல டைலாக் தான். மறுபடியும் பார்க்கவா?
மறுபடி பாருண்ணே, பாருண்ணே பாருண்ணே.
ஏ போடா.
ஐயோ என் கண்ணனுக்கு வெக்க வந்துருச்சு.
ஐயோ நான் என்ன செய்ய? ஐயோ போடி ரொம்ப ரம்பு ரம்பு என்னை மண்டி.
இவ வேற கண்டாளி போய் பேசாம இருக்கடா. ரம்பா ஏய் என் அக்கா எங்க
அண்ணே
நீ சரியான களவாணி பையன். முதல்ல கொடுத்தேன் காலில் கும்பிட்டு விழுந்து நான் வேணாம் வேணாம்னு இப்போ வகுத்துல நாலு மாதம் முழுகாம இருக்கேன். இப்பயும் காலில் கும்பிட்டு விழுகுறியா?
அம்மா நான் ஏலம்மா.
அண்ணே அண்ணி ரொம்ப சூப்பரா இருக்காங்கண்ணே, சப்ப பிகரா இருக்காங்கண்ணே.
ஐயா செரு செருப்புட்டு அடிச்சே இவன் எந்த காட்டு முண்டைன்னே தெரியல. அம்மா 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 நான் வாழ வேண்டிய வயசுமா. என் சொத்து என் காரு கீரு அம்புட்டி எழுதி வாங்கி வாங்கிட்டு கூட போத்தா என்னை விட்டு தாத்தா.
என்ன மச்சான்
ஐயோ எனக்கு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பொம்பளை நினைப்பே வராதாடா ஐயா.
என்ன மச்சான் மதி குடிச்ச மாதிரி பேசுற?
ஐயோ இந்த முண்டை எதை தெரிஞ்சு ரம்பு
ஏன் மச்சான் மச்சான்
அத்தா பெட்டிக்காரன் காய்ச்ச வரல தம்பி, எனக்கு இது கொழுந்தியா வேணும்.
டே ராதா, உனக்கு ஒரு கதை தெரியுமா?
நீ
இதை பார்க்கும்போது ஏசி காரில் தான் போகணும் போகணும்னு சொல்லியிருக்குமே,
சொன்னாடா.
சொன்னாச்சா?
சொன்னுச்சு.
அதே மாதிரி சிக்கன் பிரியாணி பாஸ்போர்ட் ரைஸ் தான் வேணும்னு கேட்டிருக்குமே.
என் குழந்தை பாரு அப்படியே அப்படியே
ஆமா கேட்டா
அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நகை கேட்டிருக்குமே.
கேட்டாடா. இது எப்படி உனக்கு தெரியும்?
போன வருஷம் நான் தாண்டா அந்த முட்டையை வச்சுருந்தேன்.
டேய் மணிகண்டா, உன் டேஸ்ட் ரொம்ப எச்சி புத்தியா இருந்திருக்கடா.
வேற என்ன பண்ணுறது, எதுவும் கிடைக்கலடா.
மானம் கெட்டு போயிடும், மரியாதை பூத்து போயிடும்.
ஐயா ஐயா அது மூஞ்சிய பாருங்க, கண்டங்கருவ பாம்பு.
அண்ணி
என்ன மச்சான் கொஞ்சம் கூட
ஆத்தா ஆத்தா என்னடா சொல்ற ராமா? ரெஸ்பான்ஸா ரம்பா, எங்க அப்பா உன்னைய கட்டி வைக்கணும் என்று சொன்னார்.
ஆமா மச்சான்,
ரொம்ப இது பண்ணாத, ஏந்திருவேன். அப்புறம்
ஐயோ இந்த காதலுக்கு எனக்கு மூடு வருதே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
சுத்த காலி பயிலா இருப்பேன் போலடா. ரம்பா உன்னை விட்டுட்டு
நாலு மாசமா நீ எங்க போன மச்சான்?
நயன்தாரா ஒன்று வச்சிருக்கேன். நயன்தாரா கூப்பிடவா?
அயன்தார்
நயன்தாரா வந்து தொலைடி பிறகு பயமாக.
ராதா ரம்பா ராதா அத்தாச்சிக்கு ஒரு முத்தம் கொடு ராதா.
ஆ ஆக மொத்தம் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போய்.
ஏய் என் சாவ சொல்றியா நீ போடா.
சரி மாமா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ஏற்கனவே நான் சொன்னேன்ல, பக்காடி லெமனும் நூற்றி நாற்பத்தெட்டுலையும் சேர்த்து அடிச்சவனே கிருன்னு வந்து சிக்கனுக்கு பதிலாக ஒரு காடையை சாப்பிட்டேன்னு.
என்னது? சரி, சிக்கன் பதில் காடை சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லையே, என்னாச்சு?
அதுல
அதில்
பேபி பாமாயிருச்சு.
ஆத்தி
பேபி பேபி ஃபார்ம் ஆயிடுச்சா?
அந்த காடை அரை வேக்காடோட இருக்கு பாக்குறியா?
எங்க மாம்சு?
தொண்டா
என்னடி வாயில வந்திருக்கிற?
ஏண்டா நீ எல்லாம் என்னடா ஒரு இதா
ஏய் யாருடி நீ?
என்ன காட்டு நீ ஒரு தலை
ஏய் தழுக்கு புழுக்கு நீ மட்டும் அப்படியே ரொம்ப அழகு மயிரா இருக்க. யார் மாற நீ?
இவ்வளவு என்னைய மாதிரி அச்சம் இல்லாம கொச்சம் இல்லாம
ஏய்
நான் உன்னை தீர்ந்துடுறேன்.
தீர்த்துறியா? தீர்வ தீர மாட்ட.
ஏய் மரியாதை மரியாதை.
என்ன ஏன்
ரொம்ப
ஏய்
ஆத்தி ஏதோ வச்சிருக்காங்க.
என்னடி போல இரும்பு மாதிரி இருக்கு, என்னடி இருக்கு உள்ள?
புருஷன் என் மேல எவ்வளவு பாசமா, நீ என்ன மையம் வந்து என் புருஷனை மயக்கிருக்க.
யாருக்கு யாரடி புருஷன்? ஏய் நீ என்ன மயிர் யாருக்குடி தெரியும்? ஏன் புருஷனை நீ கேரு.
ரம்பு சந்தை.
Start music. எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போகையில பள்ளப்பட்டி ஓடையில குத்து மத்து ஆகி போச்சு எனக்கு. இத குத்தம்னு சொன்னா அவன் கிறுக்கு.
ஏய் தாடி ஏண்டி ஏன் புருஷனை ஏண்டி அடிக்கிற?
அங்க என்னடா அவன் கூட அப்படியே இப்படி போறியடா.
அண்ணி அண்ணி அண்ணி,
நீ என்ன
அடியாத்தி. ஏய் மொள அத மூடுடி.
இவ்வளவு தூரம் வந்து இங்க நெருங்கி வந்தா என்ன அண்ணி?
அடியே.
சரி பொம்பளை, சரி எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி வரும்.
இப்ப நீ சொல்றது எனக்கு தெரியும்டா. ஏன் நான் இன்னைக்கு இப்பதானே நான் நெஞ்சு முடிய பாக்குறேன்.
ஆ
இன்னைக்கே உன்
ஏய் நான் வாங்கல.
தங்கச்சி என்னை காப்பாத்த ஆள் இல்லையா?
தங்கச்சி இவ்வளவு மரியாதை அனுப்பி
ஏய் முதல்ல நீ ஒழுங்கு மரியாதை போயிரு. அதுல போட்டு நச்சா ஏற்கனவே நஞ்சமா தான் இருக்கு, சாமி இருந்துரு வேற.
கோவப்படாது அண்ணி. அண்ணி I love you.
அடச்சை. ஐயோ.
அத்தாச்சி
என்ன அண்ணி என்னைய திட்டுது?
ஏய் அசிங்கமா பேச பொம்பளை தானடி நீ.
ஆறு உனக்கெல்லாம் புரிஞ்சு உனக்கெல்லாம் புரிஞ்சுங்களுக்கெல்லாம் போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறடி.
மூக்கால அந்த மைக் அடிச்சு தாழ தெரிஞ்சாரு.
நீ போய் கருவக்காடு முந்திரி காடு தெரிய வேண்டியதா. என்ன மயிருக்கு ஏன் மாமாட போட்டு ஏறுற? செல்ல புருஷன் நார புருஷன்.
ரொம்ப கருப்ப கலைஞ்சிடாம.
அண்ணே முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
உக்காந்து பேசகிலே தேடு உள்ளூர ஊருதம்மா. அட ஏன் தான் புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு என் நேரம் உன்னாலே உண்டானது. மூக்குத்தி
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
மேற்காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே மழை தாருங்களே உடல் சூடாக்கி
பாருங்களே.
மேற்காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே மழை தாருங்களே உடல் சூடாக்கி
பாருங்களே.
மனமாலை நானாகவா மடியேந்தி பாராட்டவா, மனமாற சீராட்டவா மடியேந்தி தாலாட்டவா. ஒரு ஏக்கம் ஆகாதம்மா விட்டு போகாதம்மா நீ கொஞ்சம் தீராதம்மா பாமா.
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. உக்காந்து பேசையிலே தேடு உள்ளூர ஊறுதம்மா.
கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ ஒரு பூமாலையும் சிறு பொண்ணுஞ்சலும் அடி நான் கண்ணு நலாகுமோ.
நிலமா
கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ ஒரு பூமாலையும் சிறு பொண்ணுஞ்சலும் அடி நான் கண்ணு நலாகுமோ. மனநாளே தானே வரும் உன தேடி தேனே வரும், வரும்போது வேலை வரும் அது வந்தா மழை வரும். அடி நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலத்தான் எதிர்பார்த்தேனே என் நேரந்தா வாமா.
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
அது உக்காந்து பேசையிலே தேடு உள்ளூர ஊருதம்மா. தனன தனன தன தனன
நா தானா தானா தனா
தன தனன தனன தன
தானா தானா.
நல்லா இருமா. அண்ணா வணக்கம்ண்ணா.
அம்மா இங்க பாருங்கம்மா.
அண்ணா வணக்கம்.
நூறு வருஷம் நல்லா நீ எண்பத்தேழு வயசு நல்லா, அதுக்கு மேல இருந்தா எண்பது வயதுல கடுத்து போயிடும்.
சரிண்ணா. ஏன் ஐயோ, ஏன்னா அப்படி சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சொல்லுங்கண்ணா.
எனக்கு ஆடி மூணாம் தேதி கல்யாணம்.
எது
ஆடி மூணாம் தேதி
என்ன இப்படி திடீர்னு சொல்றீங்க? ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும். நீங்க என்ன திடீர்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்க நிக்கிறீங்க?
இல்லை, அதுக்குள்ள சுக்கிரன் உச்சத்துல ஏறான்றாங்க.
சுக்க சுக்குறேன் உச்சத்துல ஏறுறானா? சரி, கடத்துற போது உங்க மனசுபடியே இந்த பிள்ளையும் உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இல்லம்மா, நான் இல்லம்மா,
ஏன் என்ன ஏண்டி என்னடி ஆச்சு?
இது
அண்ணே உங்களுக்காக பிறந்து வளர்ந்தவனாவா?
நான் இல்லம்மா.
என்னடி இப்படி அழுகுற? பாருண்ணே புள்ள அழுகுறான்னு. ஆனா இவ்வளவு விட ஒரு அழகான பெண்ணை நீங்க பார்க்க முடியுமா?
இருக்காளாமா?
நீ மாத்திரை சுகர் ப்ரெஷருக்கு மாத்திரை கேட்குறியா?
இல்லைண்ணா, அதெல்லாம் எனக்கு வரல.
ஏதோ கிரகம் முடிச்சு நீ ஆட்டம் கொடுத்தான்.
என்னாச்சு? ஏன்னா
நாத்தனா பார்க்குறியா?
நான் தான் பாக்குறேனே.
நான் இல்லம்மா.
வேற
இந்தா கூப்பிடுவா.
யார் பேர் என்ன? அண்ணே வேற யாராச்சும் காதலிக்கிறீங்களா?
ஆமாதான், எப்படி பேருமா
என்ன எப்படி சொல்றீங்க?
மாசமா வேற இருக்காம்மா,
எது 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 மாசமா இருக்கா?
மாசமா இருக்கா.
பேபி
ஐயோ, ஏன்னா இப்படி அவசரப்பட்டுட்டீங்க?
பேபி பாமாச்சு டாக்டர் சொன்னாரு. அது மூணு குழந்தையா,
ஐயோ
அது மூணு ஈத்து என்ற ஆடா இருக்கும் போல.
பிரசவம் பார்க்குற நர்ஸு அத்தோட டெட் பாடி தான்.
அண்ணா அழகா இருப்பாங்களாண்ணா? சரி இருமா, அண்ணனை விட அழகான பெரிய அண்ணன் இருக்காருல்ல, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணே எப்படியா இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையோட பழகிட்டீங்க, பிள்ளை மாசம் ஆயிடுச்சு, நல்ல பிள்ளையா இருந்தால் உங்களுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். பெண் பாவம் பொல்லாது, கைவிடக்கூடாது பெண்ணை. அழகா இருந்தாங்கண்ணா, அழகா இருந்தா இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? குழந்தையே உண்டாயிருச்சு. அழகா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. அண்ணா எனக்கும் இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
அம்மா
காலையில
அவங்க பேர் என்னன்னு? அவங்க பேர் என்ன?
ரம்பு
எது ரம்பா? ரம்புனா என்ன? ரம்பு பம்புன்னு இருக்க
அல்லக்கு எல்லையிலா
பார்க்கலாமா? அழகுல மயங்குற மாதிரி இருப்பாங்களா?
இப்ப பாரு, அணிந்து நெடிகன் மானிய செய்தி அறிக்கை.
ம்
நாட்டில் அதிர்ச்சி தாங்காமல் மூவரும் மரணம்.
ஐயோ யார் அது?
லொல்லா.
நான் தான் சொல்லுவேம்மா,
என்னது?
நூத்தி எட்டு வராது டாக்டர்
நான் தான் சொல்லுவேன்,
ஐயா அண்ணா என்னது இது?
முதல்ல ஒன்று கேட்டல பிரஷர் சுகர் இருக்காங்க.
இத பார்த்தது எனக்கு வந்துரும் போல இருக்கு எல்லாம்.
நான் தான்.
என்ன நாத்தனா?
என்ன நாத்தாகத்தான் தான் மண்டை பிறந்து போடு. எப்படி நாத்தானா?
இவர் ஏத்துனா நீ நாத்தனா.
ஏய் ஐயோ.
நான் உருளைக்கிழங்கு மூடை ஏத்துனேன்.
என்னன்னு என்னென்ன உன் டேஸ்ட் இவ்வளவு.
அதே பாமாயிட்டா.